இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டான கிரகண காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு யோக பலன் என்ன? பொதுவாக கிரகண காலகட்டங்கள் இப்போ செப்டம்பர் ஏழாம் தேதி நடக்குது, ஏழாம் தேதி மிட் நைட்டில். இதில் நமக்கு பாதகங்கள் அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. பட் அதை யோகமாக மாற்றும் வழிவகைகள் என்ன? மைனஸ் எண்ணிலிருந்து ப்ளஸ் எடுக்கக்கூடிய முதல்ல சிம்ம ராசி, தைரியமிக்க ராசி, துணிந்து செயல்படக்கூடிய ராசி, நிர்வாக திறமை உள்ள ராசி. பொதுவாகவே சிம்ம ராசி ஒரு இடத்துல இருக்காங்கன்னா சுற்றி பல பேர் இவங்களை டிபெண்ட் பண்ணியிருப்பாங்கன்னு அர்த்தம். நாலேஜ் வைஸாக இருக்கலாம், பொருளாதார ரீதியாக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில். ஏன்னா சூரியனை சுற்றி சூரியனை மையமாக தாங்க மற்ற கிரகங்களே சுற்றி. இந்த கிரகணங்கள் சதய நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குது, புரட்டாதி நட்சத்திரத்தில் முடியுது. இப்போ தோஷ நிவர்த்தி பண்ண வேண்டிய ராசிகளில் பார்த்திங்கன்னா கும்பராசி, மீன ராசி, அப்புறம் மிதுன ராசி, கடக ராசி. சிறப்பாக பார்த்திங்கன்னா இங்கே வர்றது சிம்ம ராசி. ஏன்னா கிரகணமே இங்கே தானே ஆரம்பிக்குது. இந்த ராசிகளுக்கு சாந்தி பரிகாரங்கள் செய்தே ஆக வேண்டும். அப்போ சாந்தி பரிகார மந்திரங்கள் இருக்குது, அந்த பரிகாரங்கள் பண்ணிக்கங்க. இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஃபஸ்ட்டு மைண்டு ரீதியாக, நிர்வாக ரீதியாக எந்த சிக்கல் உடல் ரீதியாக வராங்க. யாருக்கா ஸ்கின் சம்மந்தப்பட்ட வியாதிகள் யாருக்கா இருக்குது அவனா இந்த கோயில் காலத்துக்கு போயிட்டு வழிபாடுகள் செய்யும்போது ஸ்கின் நோய் இதாகும். ஏன்னா ராகு கேது தான் பாம்பு சற்றையை உரிக்கும் தத்துவத்தில் இருக்குது. தோல் சம்பந்தப்பட்ட வியாதிக்கு இது ஒரு சூப்பர் ஸ்தலம். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்களுக்கு உண்டான கிரகண காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு யோக பலன் என்ன? பொதுவாக கிரகண காலகட்டங்கள் இப்போ செப்டம்பர் ஏழாம் தேதி நடக்குது, ஏழாம் தேதி மிட் நைட்டில். இதில் நமக்கு பாதகங்கள் அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. பட் அதை யோகமாக மாற்றும் வழிவகைகள் என்ன? மைனஸ் எண்ணிலிருந்து ப்ளஸ் எடுக்கக்கூடிய ஒரு வகை இருக்குங்க. நிறைய தோஷ நிவர்த்திகள் பண்ண இந்த காலகட்டம் சரியான காலகட்டமாக இருக்குது. சூட்சமங்கள் நிறைய நிறைந்த மாதங்கள். உங்கள் ராசியில் தான் கிரகணமே நடக்குது. அப்போ சாந்தி பரிகாரங்கள் செய்ய வேண்டிய ராசி தத்துவத்தில் உங்கள் ராசி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது மாற்று கருத்தில். அதை பற்றி பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல சிம்ம ராசி, தைரியமிக்க ராசி, துணிந்து செயல்படக்கூடிய ராசி, நிர்வாக திறமை உள்ள ராசி. பொதுவாகவே சிம்ம ராசி ஒரு இடத்துல இருக்காங்கன்னா சுற்றி பல பேர் இவங்களை டிபெண்ட் பண்ணியிருப்பாங்கன்னு அர்த்தம். நாலேஜ் வைஸாக இருக்கலாம், பொருளாதார ரீதியாக இருக்கலாம், ஏதோ ஒரு வகையில். ஏன்னா சூரியனை சுற்றி சூரியனை மையமாக தாங்க மற்ற கிரகங்களே சுற்றுது. அப்போ சூரியன் இந்த சிம்ம ராசி பல பேர்த்துக்கு உதவினாங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இருக்கும். பல தொழில்களை டெவலப் பண்ணதில் சிம்மராசி முக்கியத்துவமாக இருக்கும். நிறைய நிர்வாகங்கள். இப்போ உங்கள் ராசிக்குண்டான தத்துவத்தை பற்றி பார்ப்போம். பொதுவாக உங்கள் ராசியில் கேது ஏழில் ராகு இருக்குது. ஆல்ரெடி கேதுவின் தாக்கத்தில் இருக்கும் இவங்க இந்த கிரகண காலகட்டம். இந்த கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு ஒன்பது இருபத்தி ஆறுக்கும் அப்புறம் அது அதிகாலை எட்டாம் தேதி செப்டம்பர் அதிகாலையில் ஒன்று இருபத்தாறு வரைக்கும் இருக்கும். இந்த கிரகண காலகட்டத்தில் என்ன ஆகும்னா, ஃபஸ்ட்டு இவங்களுக்கு மைண்டு ரீதியாக கொஞ்சம் ப்ரெஷராக இருக்கிற மாதிரி தோணும். இது தற்காலிகம், இது ஃபஸ்ட்டு அதை பயப்பட தேவையில்லை. இதுக்கு முன்ன பின்னு பின்னும் இரண்டு நாட்களில் முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டாம். ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, முன்ன பின்ன ரெண்டு நாள் தாக்கம் இருக்குங்க. சந்திரன் நெருங்கி அப்போ முன்ன பின்ன ரெண்டு நாளுக்கு சைன் பண்ணுறது, மேரேஜ் சம்மந்தப்பட்ட உறுதி கொடுக்குறது, ஜாபுக்கு இது பண்ணுறது, உறுதி கொடுக்குறதுலாம் எதுவுமே வேண்டாம். டூ டே ஃபஸ்ட்டு இந்த முன்ன பின்ன மொத்தம் ஐந்து நாட்கள் அமைதியாக இறைவனை பிரார்த்தனை செய்வது, பொறுமையாக இருப்பது மிகச் சிறந்தது. இது எப்படின்னு பார்ப்போம். பொதுவாக சந்திரன் கூட கேதுவோ ராகுவோ இருந்தால் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். சூரியனோட கேதுவோ தாக்கம் இருந்தால் இருக்கும். இப்போ இந்த கிரகணங்கள் சதய நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குது, பூரட்டாதி நட்சத்திரத்தில் முடியுது. இப்போ தோஷ நிவர்த்தி பண்ண வேண்டிய ராசிகளில் பார்த்திங்கன்னா கும்பராசி, மீன ராசி, அப்புறம் மிதுன ராசி, கடக ராசி. சிறப்பாக பார்த்திங்கன்னா இங்கே வர்றது சிம்ம ராசி. ஏன்னா கிரகணமே இங்கே தானே ஆரம்பிக்குது. இந்த ராசிகளுக்கு சாந்தி பரிகாரங்கள் செய்தே ஆக வேண்டும். அப்போ சாந்தி பரிகார மந்திரங்கள் இருக்குது, அந்த பரிகாரங்கள் பண்ணிக்கங்க. இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஃபஸ்ட்டு மைண்டு ரீதியாக, நிர்வாக ரீதியாக எந்த சிக்கல் உடல் ரீதியாக வராத இருக்குது. பொதுவாக சிம்மராசிக்காரங்க வீட்டில் வயதானவங்க கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருக்காங்கன்னா இந்த கிரகண காலகட்டத்தில் மருத்துவம் சரியாக பார்த்து அவங்களை தேற்றுவது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பயன்படுத்துறதுக்காக இல்லை, ரொம்ப முக்கியம். சரி, இப்போ பார்ப்போம். பொதுவாக இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ப்ராசஸ் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதை விட வேலை வேலை செய்யும் இடத்தில் ஒரு மாற்றம் ஏற்பட வாய்ப்புண்டு. தொழில்துறையில் சம்மந்தப்பட்டதில் தொழில் நிறைய தடைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த நேரத்தில் கோயில் அந்த கிரகணத்துக்கு முன்னாடி ஏழு நடை சாத்துவதற்கு முன்னாடி எல்லாம் நடை சாத்தி திறந்ததுக்கப்புறம் சிவாலயங்களுக்கு சென்று சிவன் மற்றும் சக்தி ரெண்டு வடிவத்தையும் வழிபாடு செய்யும் பொழுது தோஷ நிவர்த்தியாக இருக்கும். நிறைய வித மெடிக்கல் அஸ்ட்ராலஜி இந்த கிரகத்தை மாதிரி ராகு கேது மாதிரி நல்ல கிரகம் இல்லை. சர்ஜரி பண்ணுறதெல்லாம் எண்டோஸ்கோப்பியில் பண்ணுறதெல்லாம் இதான் பண்ணுவாங்க. மாற்று வைத்திய முறைக்கு ராகு கேதுக்கு ரொம்ப இதாக இருக்கும். நிறைய குழந்தை இல்லாததுக்கு ஐவிஎஃப்க்குலாம் இந்த இதாக இருக்கும். அப்போ இது காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடம். ஃபஸ்ட்டு தலை சார்ந்த வியாதி, உடல் சார்ந்து கண்ணுக்கு தெரியாத வியாதியை க குணப்படுத்தும். ஃபஸ்ட்டு பணம் ரீதியாக, நிர்வாக ரீதியாக பல சிக்கல்களை போக்கக்கூடியது. தந்தை மகன் பிரச்சனைகளை தீர்வு காணக்கூடியதாக இருக்கும். ஜாதகத்தில் சூரியன் ராகு, சந்திரன் ராகு, சூரியன் கேது, சந்திரன் கேது பிரச்சனைகள் இருந்தால் மாற்று கருத்து ஏற்பட வாய்ப்புண்டு. அந்த மாற்று கருத்தை போர்க்க இது காலகட்டம். பொதுவாகவே பார்த்திங்கன்னா லக்னமே இந்த ரா நான் சொன்ன ராசியில் மிதுனம், கடகம், சிம்மம், துலாம், விருச்சகம், அப்புறம் கும்பம், மீனத்தில் விழுந்துட்டா கடை அவங்களுக்கும் வேலை செய்யும்.
ரைட், இந்த காலகட்டத்தில் இறைவன் வழிபாடு பண்ணிக்க. உணவுப் பொருள் நைட் நேரத்தில் தர்பை புல் போட்டு வைப்பது நல்லா இருக்கும். வெறுங்கண்ணில் பார்க்க வேண்டாம். சரி, இப்போ உங்களுக்கு என்னென்ன பண்ணலாம்? பொதுவாக யாருக்கெல்லாம் ஸ்கின் சம்மந்தப்பட்ட வியாதிகள் யாருக்கா இருக்குது அவனா இந்த கோயில் காலத்துக்கு போயிட்டு வழிபாடுகள் செய்யும்போது ஸ்கின் நோய் இதாகும். ஏன்னா ராகுக்கு எது தான் பாம்பு சற்றையை உரிக்கும் தத்துவத்தில் இருக்குது. தோல் சம்மந்தப்பட்ட வியாதிக்கு இது ஒரு சூப்பர் ஸ்தலம். இந்த காலகட்டத்தில் எந்த சிவாலயம் வேணால் பார்த்துக்கங்க. ரெண்டாவது புற்று வழிபாடு. ராகுக்கு தான் புத்துக்களை குறிக்கக்கூடிய ராகுக்கு எது புற்று வழிபாடு. புற்றுன்னா நம்ம தமிழில் புற்றுநோயின்னு சொல்கிறது கேன்சர் குறிக்கும். புற்றுநோய் சம்மந்தப்பட்ட சம்மந்தப்பட்டதுக்கு இது சரி மருந்தாகும். அலர்ஜி ரியாக்ஷன் சொல்லுவாங்க, ஒத்த தலை லைட்டாக வலிக்குது, என்ன வியாதினே கண்டுபிடிக்க முடியல. அதற்கு இந்த காலகட்டத்தில் தான் உங்களுக்கு விஷ்ணு ச சநாமம், லலிதா சகஸ்ரநாமம், சிவவாகி பாடல்கள், மெடிடேஷன் இதெல்லாம் பண்ணும்பொழுது நிச்சயமாக இதாக இருக்கும். பெரிய தொலைதூர பயணங்கள் சிம்மராசிக்காரர்கள் இந்த ஐந்து நாள் தவிர்த்து விடுங்கள். ஏழாம் தேதினா பொதுவாக அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது இந்த நாட்களில் கமிட்மெண்ட் பண்ணாதீங்க. நான் நிறைய முகூர்த்த நாள் இந்த இதெல்லாம் போடவே இல்லை. நிறைய ஜோ நிறைய பேர் சொன்னாங்க, சார் இந்த மா ஆவணி மாதம் ஆவணி மாதம் நான் நிச்சயம் பண்ணுறதுக்கு கூட கொடுக்கல நிறைய. ஏன்னா இந்த நேரத்தில் ரெண்டு கிரகணம் இருக்குது, அதுக்கப்புறம் இதாக இருக்குது. இது இந்த மாதத்துக்கு ஏன் உங்களுக்கு இத்தனை தோஷத்தை போக்குறது அப்படின்னா, இதுக்கு அடுத்தது அப்படியே பார்த்தீங்கன்னா மாகாள அமாவாசை ஸ்டார்ட் ஆகுதுங்க. கிரகணம் முடிந்து பதினாலு நாள் அப்படியே மாகாள அமாவாசை ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னோர்கள் தெரிந்து தெரியாமல் ஏதோ பாவங்கள் பண்ணியிருக்கலாம், அது நமக்கு தெரியாது. சர்ப்பங்கள் கொண்டிருக்கலாம், அதுவும் தெரியாது. இந்த மாதிரி தெரியாத, ஆனால் நம்ம வாழ்க்கையில் தடையெல்லாம் இருக்கும். எந்த ஒரு முயற்சி செய்தாலும் தொழில் ரீதியாக கஷ்டப்படுறோம், அதுக்கு உண்டான உழைப்பு இல்லை. கணவன் மனைவி அந்யோன்யம் குறைவாக இருக்குது. குழந்தைகள் சொல் பேச்சு கேட்கல, இல்லை குழந்தையே இல்லை. குழந்தைகள் கஷ்டப்படுறத கண் முன் பார்க்குற பேரண்ட்ஸுக்கெல்லாம் மிக கொடுமையானதுங்க. வருமான ரீதியாக கடனை அடைச்சிட்டே இருக்கோம். கைப்பின் மடியில் கை கைப்பின் அடி மை அளவு கூட வீடு இடம் இல்லை, மண் இல்லை அப்படிங்கிறப்பாங்க. அது வேணாம். நிறைய பேர் அடகு வச்சு நகை மீட்ட முடியலைங்க. இது மாதிரி ஏதோ ஒரு தோஷம் இருக்குன்னா ஒன்று கிரக தோஷங்களாக இருக்கலாம். அந்த கிரக தோஷத்தை தாண்டி பரிகாரம் பண்ணாலும் வாய்ப்பு இல்லை அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை தெரிஞ்சு தெரியாமல் இருக்கும்போது பிரசனத்தை மூலம் கண்டுபிடிக்கணும். பிரசனம் போட்டு பார்க்கும்போது என்னென்ன தோஷங்கள் இருக்குது இருக்கும், அதுக்கு மேக்சிமம் நிவர்த்தி இந்த கிரகண காலகட்டத்தில் கொடுத்தா நிச்சயமாக வரும். கிரகணங்கள் தோஷங்கள் நிவர்த்தி செய்ய இதாக இருக்கும். ஏன்னா சூரியன் சந்திரன் இது கம்ப்ளீட்டாக மா மாற்றுறதுனால மற்ற எந் எல்லா கிரகத்தோட வலிமையானது ராகு கேதுக்கள். சர்ப்பம் சார்ந்த கோயில் தான். இதை பண்ணும்போது மாற்றங்கள் ஏற்படும். ரைட், திதி கொடுக்கறது முக்கியம். இந்த காலத்துக்கு முடிச்சதுக்கப்புறம் பதினாலு நாள் ஏதோ ஒரு நாள் திதி கொடுக்க பிடிச்சிக்காங்க. இந்த திதி சம்மந்தப்பட்டதுக்கு இதில் உங்களுக்கு எப்போ வாய்ப்பு இருக்குது? நீர்நிலை உள்ள ஸ்தலங்கள், ராமேஸ்வரம், காசி, இந்த மாதிரி உங்கள் ஊர் பக்கத்தில் ஆற்றங்கரை பக்கத்தில் முன்னோர்கள் நினைத்து திதி கொடுப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ தான் ஆடி அமாவாசை கொடுத்தாலும் தப்பில்லை, திருப்பி கொடுக்கலாம். ஏன் இந்த மாதம்னா இந்த இது மாதிரி நிறைய வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த அமைப்பு வருது. ரெண்டு இதுவும் சேர்ந்து வர காலகட்டம் இது மாதிரி சிறப்பான காலகட்டங்கள் ரொம்ப நாள் கழித்து வராது. போன போன ஒரு ஒன்பது வருடம் முன்னாடி தை மாதம் தை அமாவாசை ஒட்டி வந்தது. இப்போ மாகாள அமாவாசை. மாகாள அமாவாசை சிறப்பு என்னென்னா, கர்ண மகாராஜா, கர்ணன் தெரியும் இல்லையா? புராண காலகட்டத்தில் கர்ணன் இறந்ததுக்கு பின் மேல் லோகத்துக்கு போகும்போது யமதர்மன் அவருக்கு உணவுக்கு பதிலாக நகை, பணம் இதாக தான் படைச்சாராமா. அப்போ கேட்பார், என்ன யம மகாராஜா இப்படி கொடுக்குறீங்க, உணவு இல்லையா அப்படின்னு கேட்கும்போது, நீ பூலோகத்தை அள்ளி அள்ளி கொடுத்தாய், கேட்டவருக்கும் கேட்காதவர்களுக்கும் கொடுத்தாய், கேட்க சங்கடப்படுறவங்களுக்கும் கொடுத்த, ஆனால் நீ ஒன்றே ஒன்று கொடுக்கல பூலோகத்தில், முன்னோர்களுக்கு திதி கொடுக்கல. ஏன்னா அவங்களுக்கு முன்னோர்கள் யாருன்னு தெரியாது இல்லையா? அவர் கீழ்லோகத்துக்கு வந்து திதி கொடுத்ததாக ஒரு ஐதீகம் உண்டு. இந்த மகள அமாவாசை சிறப்புலேயே தான் சிறப்பாக இருக்கும். அப்போ இந்த மாதம் திதி கொடுக்கறதுக்கு ஏழு ஏழு சண்மங்கள், சாபங்களும், மாத்திரு தோஷங்கள், பித்ரு தோஷங்கள், பிரம்மகத்தி தோஷங்கள், இது மாதிரி கண்ணுக்கு தெரிந்து தெரியாத தோஷங்கள் பலதை நிவர்த்தி பண்ண இந்த இதாக இருக்கும். அப்போ இந்த கிரகண சாந்தி பரிகாரங்கள் நிச்சயமாக தேவை. இதை பண்ணிவிட்டு அடுத்தது கண்டிப்பாக சிம்மராசிக்காரங்க உங்கள் குடும்பத்தில் பா கொஞ்சம் முக்கிய முடிவுகள் எடுக்கணும். ரெண்டு நாள் நீங்கள் மைண்டை பார்த்துட்டு கீழே கூட கமெண்ட் பண்ணுங்களேன். ரைட், சரி. உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து அதுக்குள்ளே ஏதாவது தோஷங்கள் இருக்கா, ஏதாவது பரிகாரம் பண்ணணுமா, வேறு ஏதாவது சிறப்பான கோயில்கள் போகணுமா, தலைமுறை தலைமுறையாக இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வு காணணும் அப்படின்னா பிரசன்ன ரீதியாக பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் அனைவருக்கும் ஒரு வெற்றி ஏற்பட வாய்ப்புண்டு. நான் சொன்ன விஷயத்தை கடைபிடிச்சு பாருங்கள், மிகுந்த யோகமாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.